அன்பு நண்பர்களே, ஒரு ரயில் பிரயாணத்திலே ஒரு தாய், தந்தை, ஒரு இளைஞன், 24 அல்லது 25 வயது இளைஞன், மூவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் இளைஞர் வந்து ஒரு சிறு குழந்தையை போல குதூகலமாக இருக்கின்றார். பார்ப்பவர்களுக்கு எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. ரயில் கிளம்ப ஆரம்பித்த பிறகு ஜன்னல் வழியாக ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு இருந்த இந்த இளைஞர் உடனோடு கத்தி சொல்கிறார் அம்மாவிடம், அம்மா பாருங்கள் அம்மா, மரங்கள் எல்லாம் பின்னோக்கி ஓடுகின்றன அப்படிங்கிறார். அவங்க அம்மாவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அவர் முதுவை தடவி கொடுத்து ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. தூரம் போன பிறகு அந்த வாருங்கள், பறவைகள் நம்மோடு ஓடி வருகின்றன, மேகங்கள் நம்மோடு ஓடி வருகின்றன என்றெல்லாம் அவர் குதூகலித்து சொல்கிறார். பார்ப்பவர்களுக்கு அது வித்தியாசமாக இருக்கிறது. அந்த பக்கத்தில் இருந்த குடும்பத்தின் அந்த தாய் இவரிடம் சொல்கிறார், ஏமா ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட இவரை காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த அம்மா சொல்றாங்க, ஆமாம்மா நல்ல மருத்துவத்தை தான் காட்டி நம்ம இப்ப அழைச்சிட்டு வரோம். அவருக்கு சிறு வயதிலிருந்து கண்ணு தெரியாது, கண் ஆபரேஷன் முடிஞ்சு கட்டெல்லாம் அவுத்து இன்னைக்கு தான் அவர் முதல் முதலா அந்த பார்வை இதெல்லாம் பாக்குறாரு, அந்த குதூகலத்துல தான் அவர் கத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அந்த அம்மாவுக்கு மனசுல டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நண்பர்களே, நாமும் சில நேரங்கள்ல என்ன உண்மை என்பது தெரியாமல் அவசரப்பட்டு சில வார்த்தைகளை சொல்லிவிடுகின்றோம். இதைத்தான் பெரியவர்கள் சொல்வார்கள், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள். அதை நாம் வாழ்க்கையிலே பின்பற்றுவோம். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.